ஆண்டிப்பட்டி தூய அடைக்கல அன்னை ஆலயத்தின் முன்னூற்றி தொண்ணூத்தைந்தாவது ஆண்டு திருவிழா கொடியேற்றத்துடன் கோலாகலமாக தொடங்கியது. தென்காசி மாவட்டம் ஆலங்குளம் அருகே ஆண்டிப்பட்டியில் கிபி ஆயிரத்தி அறுநூத்தி முப்பதாம் ஆண்டு வீரமாமுனிவரால் அடைக்கல அன்னை ஆலயம் கட்டப்பட்டது. இந்த ஆலயத்தில் முன்னூற்றி தொண்ணூத்தைந்தாவது ஆண்டு திருவிழா கொடியேற்றத்துடன் தொடங்கியது. அடைக்கல அன்னை உருவம் தாங்கிய கொடி அர்ச்சிக்கப்பட்டு மிக்கேல் அதிதூதர் சப்பரத்தில் வைத்து பவனியாக கொண்டு செல்லப்பட்டது. இறை மக்கள் பக்தியுடன் பவனியில் பங்கேற்றனர். இதைத் தொடர்ந்து வான வேடிக்கை மேளதாளம் முழங்க கொடியேற்றப்பட்டது. இறை மக்கள் கைத்தட்டி மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். இதைத் தொடர்ந்து திருப்பலி நடைபெற்றது. இவ்விழாவில் கோவில்பட்டி பங்குத்தந்தை S M Arulraj, Don Bosco இல்லம் பங்குத்தந்தை விக்டர் மற்றும் ஆலங்குளம், ஆண்டிப்பட்டி, கரும்பனூர், முத்துகிருஷ்ணபேரி, காசியாபுரம், நாலாங்குறிச்சி, துத்திக்குளம் உள்ளிட்ட பல்வேறு கிராமங்களைச் சேர்ந்த இறை மக்கள் கலந்து கொண்டனர். பத்து நாட்கள் நடைபெறும் விழாவின் சிகர நிகழ்வாக வருகின்ற செப்டம்பர் ஆறாம் தேதி இரவு நற்கருணை பவனியும் ஏழாம் தேதி இரவு தேர் பவனியும் நடைபெற உள்ளது. இதற்கான ஏற்பாடுகளை ஆலங்குளம் உலக மீட்பர் ஆலயம் பங்குத்தந்தை மைப்பா ஜேசுராஜ் மற்றும் ஆண்டிப்பட்டி, கரும்பனூர் இறை மக்கள் செய்து வருகின்றனர்.